நம்மை சுற்றி இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களுமே இந்த பேரன்பு கொண்ட ஒரு சொல்லினால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டோம்னா, அனைத்து உயிர்களையும் ஓர் உயிராக நேசிக்கக்கூடிய ஒரு தன்மை யாருக்குள்ளே வருகிறதோ அவர்கள் இந்த பிரபஞ்ச தன்மைக்குள்ளே வந்துட்டாங்கன்னு தான் அர்த்தம். அதனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பை நமக்குள்ளேயே நாம் வச்சிருக்காம இந்த பிரபஞ்சத்தின் அனைத்து உயிர்கள் மீது நாம் காட்டக்கூடியவர்களாக மாறும் பொழுது நம்ம வாழ்க்கை பேரற்புதமாக மாறுதுங்க. கருணை கொண்ட ஒரு உள்ளத்தில் தான் இறைவன் குடிகொண்டிருக்கிறான் என்றிருக்கிறார் வள்ளலார். அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலையில் நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பேரன்பை எப்பொழுதுமே உயிர்ப்புடன் வைத்திருக்கக்கூடிய சூழலை நாம் எப்படி உருவாக்கி கொள்ளணும்னா, என்ன புறத்திலிருந்து நிகழ்ந்தாலும் எந்த ஒரு சூழலுக்கு நம்ம ஆட்பட்டாலும் நம்ம நிலையில் நாம் முதல்ல நம்மளை நேசிக்கணும். அந்த நேசிப்புத்தன்மை எந்த சூழலிலுமே நமக்கு ஒரு அற்புதமான ஒரு தன்மையை கொடுத்து கொண்டே இருக்கும். எத்தனை எதிர்வினைகள் வெளியிலிருந்து வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு திறனை இது நமக்குள்ளே கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போது அற்புதங்களை நிகழ்த்தும் இந்த அன்பை முதலில் நமக்கு நம்மை செலுத்தி கொண்டு நம்மளை நாமே நேசிப்பதிலிருந்து ஆரம்பித்தால் நிச்சயமாக அனைத்து உயிருக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பேரன்பை நாம் புரிந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். அதனால தான் தன்னை நேசிப்பவன் மட்டும்தான் இந்த உலகை நேசிப்பான் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த அற்புதத்திலிருந்து ஒரு அற்புதம் நிகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையில் நம்ம மேலே ஒரு குற்ற உணர்ச்சியோ தாழ்வு மனப்பான்மையோ சுய பச்சாதாபமோ வராமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் கீழே விழுறோம், தவறு செய்கிறோம், நிறைய துரோகங்களுக்கு ஆளாகிறோம், இல்லை நம்மளே துரோகம் பண்ணுறோம், தவறுகளுக்கு இழுத்து மற்றவர்களை காயப்படுத்துகிறோம், இதெல்லாம் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் தன்னை உணர்ந்து தன் நிலையில் அறிந்து தனக்குள் இருக்கக்கூடிய பேரன்பை உணர்ந்து கொண்டால் இந்த மாதிரியான நம்ம விழிப்பிலிருந்து நடக்காத அதுவாக நடக்கிறது என்ற ஒரு அன்னிச்சையில் நம்ம செயல்பட மாட்டோம். எல்லோருக்குமே எல்லா செயல்களிலுமே அன்னிச்சை என்பது கிடையாதுங்க, அறியாமை தான் இருக்கிறது. அறியாமையை தான் நாம் அதுவாக நடந்துருச்சுன்னு நாம் சொல்கிறோம். நீங்கள் உணர்ந்து அதுக்குள்ளிருந்த தன்மையை அந்த உயிர்ப்புடன் உங்கள் விழிப்புடன் இருந்து ஒரு செயலை ஆற்றும் பொழுது உங்களுக்கு எதிராகவும் நீங்கள் செயல்பட மாட்டீங்க, மற்றவர்களுக்கு எதிராகவும் ஒரு செயலை நீங்கள் செய்ய மாட்டீங்க. இதுக்கு இருக்கக்கூடிய இந்த பேரன்பை நீங்கள் உணர்ந்து கொண்டாலே நீங்கள் அன்பால் நிறைந்த ஒரு அற்புத கருணையுடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புத ஆன்மாவாக இந்த பிரபஞ்சத்திற்கு அடையாளம் காட்டப்படுவீர்கள். இந்த நேரத்தில் இறைவனுடைய பேரும் அற்புதமான ஒரு வழிகாட்டுதலும் பிரபஞ்சத்தினுடைய தன்மையின் ஒரு உன்னதங்களும் உங்களை நோக்கி ஈர்க்கப்படும். இந்த ஈர்க்கப்படும் நேரத்தில் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் நினைப்பது ஒரு விஷயத்தை நல்லது நினைக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் இறைவன் பேரன்பு கொண்ட ஒரு தன்மையில் நீங்கள் இருக்கும் பொழுது அதை 100 மடங்காக உங்களுக்கு திருப்பி கொடுப்பான். இதுதான் இந்த அன்பின், இந்த கருணையின், அனைத்து உயிர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு பேரன்பின் ஒரு உன்னதமான ஒரு ஆற்றல். இந்த பேரன்பின் ஆற்றலை, பேராற்றலை நாம் உணர்ந்து நமக்குள்ளேயே நாம் நம்மளுடைய விழிப்பிலிருந்து நாம் பார்த்து கொண்டே வந்தோம் என்றால், முதலில் நாம் விரும்பக்கூடியதும் இந்த அண்டத்தில் இருக்கிறது. இந்த அண்டத்தில் இருக்கக்கூடியதும் நம் பிண்டத்தில் இருக்கும் இந்த தன்மைதான். பேரண்டத்தை நமக்குள் உணர்ந்து நம்மை நேசிக்கும் பொழுது அதையும் அனைத்து உயிர்களையும் ஓர் உயிராக நேசிக்கக்கூடிய தன்மையில் இந்த அன்பை நாம் உணரக்கூடிய ஒரு பேரற்புதம் நிகழ்கிறது. இது நிகழ்ந்து கொண்டே இருக்கும் பொழுதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு ஆற்றலை, மேலோங்கி வரக்கூடிய ஆன்ம பலத்தை, உயிர் சக்தியை நீங்கள் உணர முடியும். இது ஆற்றக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வுகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலையை அதை கண்டடைந்து ஆனந்தம் அடைய முடியும். அதுதான் தன்னை அறிவது, தன்னை உணர்வது, தன்னை நேசித்து தன் அன்பால் இந்த உலகை பார்க்கக்கூடிய பார்வையில் ஒரு கருணை கொண்ட ஒரு உலகை நேசிப்பது. வாழ்க்கைங்கிறது பேரன்பு கொண்டது என்பதை நமக்குள்ளிருந்து பார்த்தோம் என்றால் அனைத்து உயிர்களும் ஓர் உயிராக இருக்கக்கூடிய இறைத்தன்மைக்கு நாம் வந்து விடலாங்க. அதுதான் விழிப்புணர்வு, அதான் பேரன்பு.